வணக்கம். முக்கிய செய்திகள். தமிழகம் முழுவதும் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி 9% உயர்த்தப்படும் என்று தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. 1/1/2024 முதல் இந்த அகவிலைப்படி உயர்வு செயல்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களின் அகவிலைப்படியானது AICPI என்ற குறியீடு மூலம்தான் கணக்கீடு செய்யப்படுகிறது. இந்த புள்ளிகள் தொடர்ந்து உயர்ந்தால் அதன் சராசரியை வைத்து அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு செய்யப்படும். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரை குறைந்து வந்த இந்த புள்ளிகள் தற்போது வேகமாக உயரத் தொடங்கியுள்ளது. இந்த குறியீடு ஜனவரியில் 132.8 என்ற அளவில் இருந்தது. முன்னதாக கடந்த மார்ச் மாதம் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டது. அரசு அலுவலர்கள், ஆசிரியர்களுக்கு தற்போது வழங்கப்படும் அகவிலைப்படியை 46%-லிருந்து 50% உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த அகவிலைப்படி உயர்வு கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் கணக்கிட்டு வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்தது. இதன் மூலமாக மாநில அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படி 46%-லிருந்து 50% உயரும் என்றும், இந்த அறிவிப்பால் மாநில அரசுக்கு 2846 கோடி ரூபாய் கூடுதல் செலவாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த அகவிலைப்படி உயர்வின் மூலம் சுமார் 16 லட்சம் அரசு ஊழியர்கள் பயன்பெற உள்ளனர். ஜனவரி முதல் மே வரையிலான அகவிலைப்படி நிலுவைத் தொகை மின்னணு தீர்வு சேவை மூலம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகவிலை ஊதியத்தில் 239% உயர்த்தி வழங்கப்படும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசின் இந்த அதிரடி அறிவிப்பால் ஊழியர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த மார்ச் மாதம் அறிவிக்கப்பட்டது எல்லாத்துக்கும் அறிவிச்சிருக்காங்க. தற்போது அறிவிக்கப்பட்ட இந்த 9% வந்து 2016ஆம் ஆண்டுக்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி வந்து தற்போது 9% உயர்த்தப்பட்டிருக்கு.